வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஒரு லட்சம் ஓட்டை தாண்டிட்டாங்களா வியானா அப்படின்னு ஒரு ஆச்சரியக்குறியோட பாக்குறோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏங்க இதுல என்னங்க ஆச்சரியப்படுறது இருக்குது? வியானா வந்து ரொம்ப திறம்பட இந்த ரெண்டு மூணு நாளா பண்ணிட்டு இருக்காங்க, அது கண்டென்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால வியானா ஒரு லட்சத்துக்கும் ஓட்டை தாண்டி போனாலும் இந்த வாரம் யார் வெளியேற போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆதிரை அல்லது அரோரா அப்படின்னு தான் போயிட்டு இருக்கு. பட் ஆதிரைக்கு வந்து ஒரு சின்ன மைனஸ் பாயிண்ட் இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆதிரை வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு பேசப்படும் பொருளா இருந்தாங்க. முதல் வாரத்துல முதல் இடத்துல இருந்தாங்க. ரெண்டாவது இப்போ பாத்தீங்கன்னா கடைசி இடத்துல இருக்காங்க ஓட்டிங்ல. அது எப்படி அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். ஸோ வியானா எப்படி முதல் இடத்துக்கு வந்தாங்க, ஸோ அதோட இது என்ன, வியானா வந்து டைட்டில் வின் பண்ற அளவுக்கு முன்னாடி போவாங்களா, அல்லது டாப் ஃபைவ்க்குள்ள மட்டும் இருப்பாங்களா, அல்லது டாப் டென்ல தான் இருக்க போறாங்களா அப்படிங்கிறத நம்ம பேசுவோம். So Bigg Boss Tamil voting results today, அதுவும் நைட் நைட் ஓட்டிங் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ ஒரு லட்சம் ஓட்டுப்பா எப்படிப்பா வாங்கினாங்க அப்படின்னு கேட்குறீங்களா? எப்பவுமே வந்து ஒரு டாப் ஓட்டிங் அப்படிங்கிறது வந்து திவாகரும் Sabari யும் தான் ஷேர் பண்ணாங்க. முதல் வாரம் ஆதிரை ஷேர் பண்ணாங்க. ஒரு மூணு நாள் ஓட்டிங்ல முதல் இடத்துல இருந்தாங்க. அந்த ஆதிரையா இப்போ வந்து இருபத்தோராயிரம் ஓட்டுல தெரிவிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒன்னே கால் லட்சம் ஓட்டு என்ன வாங்கினாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா அந்த ஆதிரை இப்போ இருபத்தோராயிரத்து இருபது ஓட்டு இன்னும் மூணு நாள் ஆயிடுச்சுன்னா ரெண்டு நாள் தான் இருக்கு. வியாழன் வெள்ளி ரெண்டே நாள் தான் இருக்கு. அதுக்குள்ள இன்னும் ஒரு பத்தாயிரம் ஓட்டு வாங்குவாங்களோ அவ்வளவுதான் வாங்குவாங்க. ஸோ முப்பதாயிரம் ஓட்டை தாண்டாத ஆதிரை முதல் வாரத்தில் எப்படி ஒரு லட்சம் ஓட்டை தாண்டினாங்க அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. பட் ஆதிரை வெளியேற்றமா அல்லது அரோரா வெளியேற்றமா அப்படிங்கிறதுல ரெண்டு டபுள் விஷன் இருக்க போதா, ஏன்னா வைல்ட் கார்டு என்ட்ரி அப்படின்னு விஜய் சேதுபதியோட இதெல்லாம் வந்துருச்சு, ப்ரொமோலாம் வந்தாச்சு. என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல ஓட்டிங்கை பார்த்துருவோம், அதுக்கப்புறம் நம்ம அதை டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ வியன்னா முப்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ். அது ஆரம்பத்தில் இருபத்தி நாலு பர்சன்டேஜ் ஆரம்பிச்சாங்க, கிட்டத்தட்ட ஒரு எட்டு சதவீதம் ஏறி இருக்கு அப்படிங்கிறதா. அது கிட்டத்தட்ட ஒரு twenty five percent of the vote அவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது எதனால அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி நூத்தி எண்பத்தி எட்டு ஓட்டு வாங்கியிருக்காங்க. பிரவீன் இரண்டாவது இடம் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நாலு ஓட்டு. ஸோ பிரவீனுக்கு வந்து பதிமூணு புள்ளி மூணு ஒன்று பர்சன்டேஜ் தான். பிரவீன் எப்படி இரண்டாவது இடத்தை தக்க வச்சுக்கிறாரு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். சுபிக்ஷா பன்னெண்டு பர்சன்டேஜ், முப்பத்தெட்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஒன்பது ஓட்டு வாங்கியிருக்காங்க. நான்காவது இடம் கலை. கலை வந்து ஆக்சுவலாக இந்த வாரம் வெளியேறுவார் அப்படின்னு நான் நினைச்சேன். பட் அவர் ஓரளவு ஓட்டு அப்படிங்கிறது வந்து பார்வதியோட ஓட்டு திவாகரோட ஓட்டு கொஞ்சம் ஷேர் ஆகுது அவருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். பத்து புள்ளி ஒன்பது ஆறு பர்சன்டேஜ், முப்பத்தஞ்சாயிரத்தி நூத்தி இருபத்தி ஒன்பது ஓட்டு. ஒருவேளை பார்வதி திவாகர் வந்து கலையும் நாமினேட் நாமினேஷன் வந்தாலும் கலை வெளில போயிடுவார் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதே போல Tushaar பத்து புள்ளி நாலு ஒன்று பர்சன்டேஜ், முப்பத்தி மூவாயிரத்தி நா முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது ஓட்டு, கிட்டத்தட்ட ஐந்தாவது இடத்துல இருக்காரு நினைக்கிறேன். ஆறாவது இடத்துல ரம்யா ஏழு புள்ளி ஆறு நாலு பர்சன்டேஜ், இருபத்தி நாலாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ரெண்டு ஓட்டு இருக்காங்க. ரம்யாவை வெயிட் பண்றது கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு பர்சன்டேஜ் தானே பாயிண்ட், ஆமா கிட்டத்தட்ட ஆதிரைக்கும் அவங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் வித்தியாசம். அப்படி மூவாயிரத்தி இரநூறு ஓட்டு வித்தியாசத்துல இருக்காங்க. ஒருவேளை அது கூட ரெண்டு நாளா மாறலாம் இல்லையா? ரம்யாவுக்கும் ஓட்டு குறையலாம். பட் ரம்யா இப்போதைக்கு நல்லா விளையாடிட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம். அரோரா இருபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ஓட்டு, ஏழாவது இடம்.
ஏன்னா ஏழாவது இடத்துல இருந்தாலும் அவங்களும் வெளியில போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஏன்னா இது வந்து ரேண்டம், இந்த லாஸ்ட் த்ரீ ஃபோர்ல இருக்கிறதுல யார் வேணா வெளியேற்றுவாங்க. கடந்த முறை அப்சரா மாதிரி ஆதிரை வந்து இருபத்தோராயிரத்தி இரநூத்தி அறுபத்தோரு ஓட்டு எட்டாவது இடத்துல இருக்காங்க. சரி, இந்த ஓட்டிங் பேட்டர்ன் இவங்கெல்லாம் எப்படி இந்த இடத்துக்கு வந்தாங்க, ஆதிரையா முதல் இடத்துல இருந்து கடைசி இடத்துக்கு வந்தாங்க அப்படின்னா, தன்னுடைய கேம் வந்து கமருதீனோட பர்சனல் லைஃப்பை வந்து பேசினாங்க. அதுவும் அரோரா கிட்ட சொன்னாங்க. அரோரா வந்து Kamrudin சொல்லி Kamrudin வந்து ஆதிரை கிட்ட பயங்கரமா சண்டை போட்டார், போன வாரம் பார்த்துருப்பீங்க. அதுல மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்திச்சாங்க. அது வந்து Kamrudin மேல ஏற்கனவே ரிப்பேர், பெரிய ரிப்பேர் இருந்தது. பட் இந்த மூலமா Kamrudin நல்லவன் ஆயிட்டாரு, ஆதிரை கெட்டவள் ஆயிட்டாங்க அப்படிங்கிறதா உண்மை. சரி, அரோராக்கு ஏங்க ஓட்டு இல்லை அப்படின்னா, அரோரா வந்து இவங்க கூட பேசிட்டே இருக்காங்க. யார், Tushaar ஓட பேசிட்டு இருக்காங்க. கம்ருதீனோட ஒரு கனெக்ட் பண்ணாங்க. இப்ப கம்ருதீனோட ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்கன்னு வச்சுங்க, அவரோட சண்டை போட்டு. இப்போ Tushaar ஓட இருந்தாங்க, Tushaar உம் கொஞ்சம் ஒதுக்குன மாதிரி தெரியுது. அப்புறம் அரோரா வந்து பெரிய அளவுல ஒன்றும் பெருசா சாதிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஆஹ் அரோரா வந்து அவங்களோட என்ன சொல்றது, அவங்க அங்க கை வைக்கிறாங்க கை வைக்கிறாங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட் எல்லாம் வேற இருக்கு. ஆதிரையா அதுதான் பண்றாங்க. ஸோ ரெண்டு பேருமே வெளியில போனா நல்லா இருக்கும் அப்படின்னு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்கிறதுனால ஆதிரையா அரோராவா அல்லது இரண்டு பேருமே வெளியில போக போறாங்களா அப்படிங்கிறது. ஒருவேளை அதெல்லாம் விட்டுட்டு ரம்யா வெளில அமிச்சாலும் அனுப்புவாங்க, Tushaar வெளில அமிச்சா கூட ஆச்சரியப்படுறது இல்லை. பட் எனக்கு தெரிஞ்சு அரோரா ஆதிரை ரெண்டு பேர்ல ஒருத்தர் அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பாக இருக்கிறது. அதே போல Tushaar வந்து கண்டென்ட்டுக்கு லாய்க்கே இல்லைங்க. என்னங்க ஒரு ஆக்ரோஷமே இல்லை. நீங்க கேர்ள்ஸ் Vikram போய் அப்படியே அந்த வண்டியில போய் படுத்துக்கிட்டாரு, அப்படி போய் அல்றாரு அந்த இதை. அதை கூட பண்ணல, நாலு பாட்டிலோட நாலு மூணு பாட்டிலோட வெளில வந்தான் நினைக்கிறேன். அதை பாக்குறதுக்கே ஐயோ என்ன நீ இப்படி பண்ற, நீ ஒரு சின்ன பையன் அடிச்சு துவம்சம் பண்ண வேண்டாமா. இவரு நம்ம பிரவீன் ராஜெல்லாம் அப்படியே வள்ளி ஆறி வாரி இப்படி வச்சுட்டு வர்றாருங்க, இப்படி வச்சுட்டு வர்றாரு. கிட்டத்தட்ட முப்பது நாற்பது பாட்டிலோட வர்றாரு அவரு. அந்த ஒரு பர்சன்டேஜ் கூட அவங்க இல்லை. ரம்யா பாருங்க, ரம்யா பத்து பதினோரு காயின் வச்சிருக்காங்க. வந்து நம்பர் ஒன் ஹையஸ்ட் காயின் இன்னைக்கு அவங்க தான் வச்சிருக்காங்க. ஸோ ஓரளவு விளையாடுறாங்க. அவங்க இந்த வாரம் வெளியில போறாங்களா இல்லையா அப்படிங்கிறது அப்புறம். பட் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்குற அளவுக்கு அவங்க வந்து காயினை சம்பாதிச்சிருக்காங்க. நாளைக்கு இன்னும் ஒன்று ரெண்டு எடுத்தாங்கன்னா ரம்யாவுக்கு போயிடும். அதை கூட ரம்யா காப்பாற்றணும்னு Sabari ட்ரை பண்ணாரு. அதெல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டாங்க. கா யார் பாட்டில் கொடுக்குறாங்களோ அவங்க தான் கொடுக்கணும் அப்படின்ட்டாரு பிக் பாஸ். கலையரசன் இன்னைக்கு வந்து டேபிள் அப்படி ஒரு தூக்கி இப்படி ஒரு அடி அடிச்சு நானும் இருக்கேன்டா கேம்ல அப்படின்னு சொல்லி காட்டிக்கிட்டாரு. பட் அது போதுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பத்தாது அப்படிங்கிறது. கலை வந்து ஒரே ஒரு இன்சிடென்ட் தான், அதுவும் நான் வந்து பிராங்கா பண்ணேன் அப்படின்ட்டாரு கடைசியில. சுபிக்ஷா வந்து இன்னைக்கு ஓரளவுக்கு பண்ணாங்க. ஒரு பத்து காயின் கையில வச்சிருக்காங்க. திறமையா ஆடினாங்க. அந்த பார்வதி ஆகட்டும் இவராகட்டும் எல்லாருக்கும் மசாஜ் எல்லாம் பண்ணி ஃபுட்டெல்லாம் ஊட்டி விட்டு என்னென்னோ பண்ணாங்க தன்னோட கேமுக்காக. பட் அது வந்து ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தோணுச்சு. பட் சுபிக்ஷா ரெண்டாவது வாரத்துல இருந்த ஒரு வேகம் வந்து இப்போ இல்லை, அது எனக்கு நல்லாவே தெரியுது. ஃபைட் பண்ணணும், ஃபைட் பண்ணா பண்ணாத இப்போ பார்வதி தான் அடிச்ச அடியில தான் அவங்க ஓட்டிங் மேலே வருது. ஓட்டிங் இல்லை, நான் இதுல சொல்றேன், நம்ம கம்யூனிட்டியில போட்டோம்னா ஓட்டிங் அவங்க தான் மேலே வராங்க. பாப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ பிரவீன் பிரவீன் வந்து கேம் எல்லாம் சூப்பரா ஆடுறாருங்க. அது பட் மக்கள் சப்போர்ட் கொஞ்சம் குறைவா இருக்கு. டாப் டென்ல இருப்பாரு, பட் டாப் ஃபைவ்க்குள்ள வருவாரா அப்படிங்கிறது தெரியாது. ஒருவேளை டிக்கெட் டு ஃபினாலில் வெற்றி பெறுபவர்கள் டாப் ஃபைவ்க்குள்ள வரலாம் அப்படிங்கிறது தான் பிரவீன் தான். வியானா வியானா வந்து தெறிக்க விட்டுருக்காங்க ஓட்டிங்கை பொறுத்த வரைக்கும்.
அதாவது இன்னைக்கு அவங்க நேத்து நேத்து வந்து அழுத அழுகை, இன்னைக்கு அவங்க சொன்ன ஸ்டோரிஸ் எல்லாமே அவங்களுக்கு ரொம்ப இம்ப்ரெசிவா இருந்தது. தான் வந்து ஒரு ஏழை பொண்ணு, அப்பா இருக்கும்போது பணக்காரனா இருந்தோம், ஆனா அதுக்கப்புறம் நாங்கள் ஏழையா எவ்வளவு கஷ்டப்பட்டோம், ஒரு மூன்றரை லட்சம் ரூபா லீஸுக்கு வீட்டுல இருந்தோம், அதுக்கப்புறம் ரெண்டு லட்சம் ரூபாய் லீஸ் வீட்டுக்கு போனோம், எங்க அம்மாவுக்கு வந்து அந்த வயிறு தையெல்லாம் பிரிஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு அவங்க சொல்லும்போது அது ரொம்ப நமக்கே ஒரு இதா இருந்தது. அவங்க வந்து தமிழ் பொண்ணு தானான்னு சந்தேகமா இருக்கு, ஏன்னா அவங்க பேசுற பேச்சு. ஆனா ஒரு சில அவங்க திண்டிவனத்தை சார்ந்தவர் அப்படிங்கிறாங்க. எனக்கு அவங்களோட உண்மையான ஊர்லாம் தெரியாது. பட் அது பா கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது, நம்ம ஊர் பொண்ணுங்கிற மாதிரி தான் இருக்கு. நான் வந்து நார்த் இந்தியன் நினைச்சேன். யாருக்காவது தெரியுமா அதை சொல்லுங்க. வியானாங்கிற பேருமே எனக்கு வியப்பா தான் இருக்கு. பட் அவங்க அப்பா அம்மா பேர்லாம் எனக்கு தெரியாது. இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஒரு பேராதரவு வந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அவங்க இன்னும் நல்லா விளையாடினாங்க அப்படின்னா கண்டிப்பா she will be the top five, she will be in the top five. But அது நம்பர் ஒனுக்கு வருவாங்களா அப்படிங்கிறது வந்து நம்ம போக போக தான் தெரியும். பட் பார்க்கலாம். Watermelon Diwakar, Sabari எல்லாம் அவங்க பீட் பண்ணிட்டு மேலே போவாங்களா? ஏன்னா இவங்கெல்லாம் எல்லாரும் இப்போ இங்க திவாகர் வராரு, Sabari வராரு, அப்போ வியனா வராங்க. அப்போனா ஓட்டிங்ல பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சிடும் யார் முன்னாடி வர போறாங்க, யார் பின்னாடி வர போறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். பட் ஓட்டிங்கை பொறுத்த வரைக்கும் இது மிகப்பெரிய ஒரு சாதனை தான். ஒரு லட்சம் ஓட்டு வாங்கிட்டாங்க, இன்னும் ரெண்டு நாள் இருக்கு. ஒன்றரை லட்சம் ஓட்டு வாங்குறாங்கன்னா அப்போ திவாகர் ஈக்குவலான ஓட்டு தானே. திவாகர் வந்து ரெண்டு லட்சம் ஓட்டு கிட்டத்தட்ட நெருங்கிட்டார் போன தடவை. ஸோ அந்த அளவுக்கு அவங்க வர போறாங்களா அப்படிங்கிறது தெரியாது. சனிக்கிழமை வரைக்கும் ஓட்டிங்ல சொல்றேன், சனிக்கிழமை நைட் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ஓட்டு நெருங்கிட்டார் அவர். அதே மாதிரி இவங்களும் வரப்போறாங்க. ஓட்டிங் நிறைய பேர் போடுறாங்க. இப்பயே கிட்டத்தட்ட எவ்வளோ மூணு லட்சம் ஓட்டுக்கு மேலே போயிடுச்சு. ஸோ இன்னும் ரெண்டு மூணு லட்சம் ஓட்டு வரும். எட்டு லட்சம் ஓட்டு போன வாரம் போடு இது திவாகர் இருக்கும்போது. ஸோ அதே அளவுக்கு வரப்போதா இல்லையா அப்படிங்கிறது தெரியல, பொறுத்து இருந்து பார்க்கலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஓட்டிங் செக்டார் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்கு. பட் இந்த இடத்துல ஆதிரை எவிக்ட் ஆக போறாங்களா அல்லது ஆதிரைக்கு வந்து மிகப்பெரிய வீக்னஸ் இருக்கு. ஏன்னா அவங்களோட லவ் தான் காரணம். அதே போல அரோராக்கும் அதே காரணம் தான். நீங்க லவ் பண்றதுலாம் இங்க லவ் பண்றதுக்கு ஆமா வந்தீங்க அப்படின்ற ஒரு கேள்வியோட தான் இருக்கு. ஸோ அரோராவா ஆதிரையா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது. அதே போல இவங்க வியானா வந்து டாப் ஃபைவ்ல இருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கருத்தையும் சொல்லுங்க. இல்ல அவங்க வின்னிங்கே வாய்ப்பு இருக்கிறதா அப்படிங்கிறது கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம இன்னும் நிறைய விஷயங்களை பேசுவோம். ஸோ Bigg Boss Tamil ஓட்டிங்கை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் அனலைஸ் பண்ணப்படுது. இப்போ பார்வதி லீடிங் வராங்க. என்ன இன்னைக்கு போட்ட ஃபைட்ல பாத்தீங்கன்னா பார்வதி நீங்க கம்யூனிட்டியில போட்டு எங்கேயோ போறாங்க ஓட்டிங்ல. ஸோ இப்படி பலதரப்பட்ட விஷயங்கள் ஓடிட்டு இருக்கு. பட் வெயிட் பண்ணி பார்ப்போம். Who will be the title winner of Bigg Boss season nine போட்டா பார்வதி நம்பர் ஒன் வராங்க, நம்பர் டூ வியானா வராங்க. இது நான் கம்யூனிட்டி போஸ்ட் இன்னைக்கு கூட போட போறேன். இப்போ என்ன நடக்குதுன்னு பார்ப்போமே. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் ஓட்டிங் அப்படிங்கிறது வந்து வார வாரம் மாறுது, கண்டென்ட் கொடுக்க கொடுக்க மாறுது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மாறிட்டு இருக்கு இல்லையா? அது இந்த அனலைசேஷன் வந்து நம்ம எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். நான் twenty first day top ten சொல்ல போறேன். அதுல டைட்டில் வின்னர் சொல்ல முடியுமா, ரன்னர் சொல்ல முடியுமாங்கிறது தெரியல. பட் இருந்தாலும் ஏன்னா இவங்க வைல்ட் கார்டு வேற வராங்க, அதில் ஒரு டூ வீக்ஸ் தள்ளி போட்டு செப்டம்பர் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சொல்லிடலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். பட் டாப் டென் சொல்றேன். அந்த டாப் டென்ல வந்து number one, number two, number three ஓரளவு கரெக்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுல சேஞ்சஸ் இருக்கான்னு வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு கரெக்ஷன்ஸ் போட்டுடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா தான். ஸோ இதை பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத பதிவிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.